இந்தியா இன்றைக்கு சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. அந்த நெருக்கடியில் பாசிச சக்திகள் எல்லாவற்றுக்கும் நேருதான் காரணம் என்று நேருவின் மீது பழியை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம். எல்லாவற்றுக்கும் நேருதான் காரணம், உண்மைதான். இந்த நாடு சகிப்புத்தன்மை உள்ள நாடாக இருப்பதற்கு நேருதான் காரணம். இந்த நாடு ஜனநாயக நாடாக இருப்பதற்கு நேருதான் காரணம். இந்த நாடு மதசார்பற்ற நாடாக இருப்பதற்கு நேருதான் காரணம். இந்த நாட்டில் சமய நல்லிணக்கம் தழைப்பதற்கு நேருதான் காரணம். இந்த நாட்டில் இன்றைக்கு சமூக நீதி தலைத்திருப்பதற்கு நேருதான் காரணம். இன்றைக்கு இந்த நாட்டை இருபத்தி இரண்டு மொழிகளை அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டு மொழிகளுக்கான ஒரு சுதந்திரம் இருப்பதற்கும் நேருதான் காரணம் என்று சொல்லி நேருதான் காரணம் என்று மிகப்பெரிய பட்டியலை நாம போட முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதியாக இருந்தார். மாற்று கருத்துக்களை கூட உள்வாங்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். அவரை எதிர்த்தவர்களை கூட அவர் தன்னுடைய அருகில் வைத்துக் கொண்டார். அந்த அளவுக்கு ஒரு வெளிப்படையான ஒரு மிகச்சிறந்த தலைவர். அவரை பற்றிய உரையாடல் நாடு முழுவதும் வீச்சோடு நடைபெற்றிருந்தால் இன்றைக்கு பாசிச சக்திகள் இந்த இடத்திற்கு வந்திருக்க முடியாது. ஆனால் அவரை பற்றிய உரையாடல் ஏற்பட்ட ஒரு தொய்வின் காரணமாக இன்றைக்கு நாம் விரும்பத்தகாத எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதாவது இந்த உரையாடலை நாம் நடத்துகிறோம் என்பது முக்கியமானது. நேருவின் கையில் இந்தியா கொடுக்கப்பட்ட போது அது ஒன்றும் ஒரு செழிப்பான, ஒரு வளர்ச்சியான, ஒரு நல்ல நிலைமையில் கொடுக்கப்பட்டதல்ல. இந்தியா பிளவுபட்டு ரத்தாறு ஓடிக்கொண்டிருந்த நேரத்தில் அவரிடம் ஆட்சி பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. ஒரு பக்கம் பிரிவினை, இன்னொரு பக்கம் கலவரங்கள், இன்னொரு பக்கம் இந்த நாட்டை ஒரு புதிய திசையில் வழிநடத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையில் அவரிடம் ஆட்சி பொறுப்பு ஒப்படைக்கப்பட்ட போது அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஒரு புதிய இந்தியாவை வடிவமைத்து தந்த ஒரு மகத்தான தலைவர் தான் ஜவஹர்லால் நேரு. அவர் காலத்தில் உருவாக்கப்பட்டது என்று ஒரு பட்டியலை நாம் போட்டால் அந்த பட்டியல் முடியாது. ஐஐஎம் உருவாக்கினார், ஐஐடி உருவாக்கினார், மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார் என்று சொல்லி இந்த நாட்டில் ஒரு நேர்மறையான விஷயங்களுக்காக அவருடைய பட்டியல் நீளமானது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு நாம் பட்டியல் போட்டால் என்ன மிச்சம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நேரு உருவாக்கியதெல்லாம் விற்றவர்கள், நேரு உருவாக்கிய செல்வங்களை எல்லாம் அழித்தவர்கள், நேரு உருவாக்கிய நல்ல விஷயங்களை சிதைத்தவர்கள் என்ற ஒரு மிகப்பெரிய பட்டியலை இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு போட முடியும். நேரு நடிக்க தெரியாதவர், நேரு வெளிப்படையானவர். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நடிப்பதையே முழு நேர வேலையாக வைத்திருக்கிறார்கள். பொய் பேசுவதையே முழு நேர வேலையாக வைத்திருக்கிறார்கள். வெறுப்பு அரசியல் செய்வதையே முழு நேர வேலையாக வைத்திருக்கிறார்கள். நேரு ஒருபோதும் வெறுப்பு அரசியல் செய்யவில்லை, ஒருபோதும் பொய் பேசவில்லை. ஒரு மிகப்பெரிய இன்டலெக்சுவல் லீடர். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய தற்குறியாக இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய அறிவார்ந்த தலைவருக்கும் ஒரு தற்குறிகளுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு போர் இன்றைக்கு இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய சித்தாந்தவாதிகளுக்கும் இந்த நாட்டை சீரழிப்பவர்களுக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய சண்டை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் நாளை மறுநாள் மீண்டும் நேருவின் நல்லாட்சி அமையப் போகிறது. நேற்று ஊடகங்கள் இன்றைக்கு இந்தியாவின் போக்கு அமையாது. அதற்கு ஒரு மிக முக்கிய உதாரணத்தை நான் சொல்கிறேன். நேற்றைக்கு நான் ஊடகங்களில் சொன்னேன், நானூறு சீட் வரும் என்று மோடி சொல்லிவிட்டார், நானூறு சீட் ஜெயிப்போம் என்று அமித்ஷா சொல்லிவிட்டார். மோடி சொன்னதை அப்படியே சொல்வதுதான் ஊடகங்களின் வழக்கம். மோடி சொல்வதை மாற்றி ஒரு வார்த்தை கூட மீடியாக்கள் பேசியதில்லை. ஏனென்றால் மீடியாக்கள் அத்தனையும் மோடி கிழிக்கிற கோட்டில் பயணிக்கக்கூடியவை. அப்படி இருக்கும்போது நானூறு சீட் ஜெயிப்போம் என்று மோடி சொன்ன பிறகு இவர்கள் நூத்தி ஐம்பது என்று ஐம்பதை ஏன் குறைத்து சொல்கிறார்கள் என்பது என்னுடைய கேள்வி. மோடி சொன்னதை அப்படியே இவர்கள் சொல்வார்கள். மோடி நானூறு சீட் ஜெயிப்போம் என்று சொன்ன பிறகு இவர்கள் முன்னூத்தி ஐம்பது என்கிற அளவில் தான் பாஜக ஜெயிக்கும் என்று சொல்கிறார்கள். மோடி சொன்னதைத்தான் இவர்கள் கேட்பார்கள். ஏதோ ஒரு ஐம்பது சீட்டை குறைச்சு சொல்லியிருக்காங்க. எனவே மோடி பேசுவதை பேசக்கூடிய ஊடகங்கள் அவர்கள் சொல்வதை நாம் நம்ப முடியாது. தமிழ்நாட்டிலே ஒரு சீட்டு பிஜேபி ஜெயிக்கும் சொல்றாங்க. தமிழ்நாட்டில அதிமுகவை தாண்டி பாஜக வலிமை பெற்றிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு ஊடகங்களின் நிலைமை. கேரளாவில் இடதுசாரிகளை தாண்டி பிஜேபி வளர்ந்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அவர்களுடைய போக்கு இருக்கிறது. ஹரியானால இருக்கிற எண்ணிக்கையை விட அதிக எண்ணிக்கையில் ஜெயிப்போம் என்று சொல்கிறார்கள். சீட்டே கம்மியா இருக்கு, அதனால ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு கூடுதலா முன்னிலை வச்சு பிஜேபி. இந்த அளவுக்கு கருத்து கணிப்புகள் இன்றைக்கு கேலி கூத்தாக இருக்கிறது. உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும், அதுதான் ஊடகம். ஆனால் உள்ளதை உள்ளபடி ஊடகங்கள் சொல்லவில்லை, தங்கள் உள்ளத்தில் உள்ளதை சொல்கிறார். அவர்கள் உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ அதை பொது கருத்தாக, மக்களின் கருத்தாக முன்வைக்கக்கூடிய ஒரு அவல நிலை. எனவே இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை மாறப்போகிறது, கட்டாயம் மாறப்போகிறது. இந்த புதுவையிலும் காங்கிரஸ் வெல்ல போகிறது. இங்கே மேடையில் ரவிக்குமார் இருக்கிறார், விழுப்புரத்தில் போட்டியிட்டார், அவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடரப் போகிறார். சிதம்பரத்தில் எங்கள் தலைவர் லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியாளர்.
புதுவையிலும் நாற்பதுக்கு நாற்பது என்கிற அந்த இலக்கை நாம் எட்டப் போகிறோம். இந்தியாவிலும் நாம் நிர்ணயித்த அந்த முன்னூறு என்கிற இலக்கை எட்டத்தான் போகிறோம். எப்படி கணக்கு போட்டாலும் என்ன வகையில் அரசு பார்த்தாலும் பாஜகவுக்கு இறங்கு முகம் என்பது எல்லோராலும் பேசப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் உச்சம் தொட வேண்டிய அந்த இடத்தை ஏற்கனவே தொட்டு விட்டார்கள். இதுக்கு மேல அவங்க எங்க போக போறாங்க, எவ்வளவு வாங்க போறாங்க என்று யாருக்கும் புரியவில்லை. ஆனால் இந்த ஊடகங்கள் திரும்ப திரும்ப அதை கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இங்கேதான் நாம் உண்மையை கட்டமைப்பதில் ஒரு பின்னடைவை சந்தித்ததனுடைய விளைவு. எனவே நேரு இந்த நாட்டிற்கு செய்த நல்ல விஷயங்கள், காங்கிரஸ் பயணிக்கு பயணிக்கிற திசை, இதுவெல்லாம் மீண்டும் மீண்டும் பேசுவதாக வேண்டும். எப்போதுமே எதிர்மறையான கருத்துக்களை வைத்து மக்களை பிளவுபடுத்துகிற கருத்துக்களை வைத்து ஒரு அரசியல் செய்வது எளிதானது. ஆனால் நேரு எடுத்துக்கொண்ட பாதை கடினமானது. இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்கிற அந்த பாதை கடினமானது. கடினமான ஒரு பணியை எடுத்துக் கொண்டு களத்திற்கு போயிருக்கிறார். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை நடந்து போய் மக்களை சந்தித்து ஒவ்வொருவரோடும் உரையாடி அவர் களத்தில் இருக்கிறார். இருந்த இடத்துல இருந்து நாலு பொய்ய பேசிட்டு ஒரு தியானத்தை பண்ணிட்டு இன்னொருவர் களத்தில் இரண்டு அரசியல் மக்களால் இன்றைக்கு கவனிக்கப்படுகிறது. எனவே நாம் மீண்டும் மீண்டும் நேர்மறையான கருத்துக்களை வைத்து அது கடினமாக இருந்தாலும் அது பற்றி பரவுவதில் வேகம் குறைவாக இருந்தாலும் உண்மையை பேச வேண்டும். நேரு ஒரு உண்மையான தலைவர். அவர் நாட்டுக்கு நல்ல திட்டங்களை தந்தார். மதத்தின் அடிப்படையில் இந்த நாடு சுருங்கி போய்விடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்த தலைவர். இந்த நாடு எல்லோருக்கும் சொந்தமானது என்பதில் உறுதியாக இருந்த தலைவர். இந்த நாடு எல்லோருக்கும் சொந்தமானது என்பது அவருடைய கோட்பாடு. எனவே அந்த கோட்பாட்டை மீண்டும் பற்றி பிடித்து இந்த கருத்தை நாம் கொண்டு போய் சேர்ப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசுவதற்கான வாய்ப்பை தந்தமைக்காக அருமை சகோதரர் இனாமுல் ஹசன் உள்ளிட்ட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு எங்களுடைய சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்த எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் சார்பில் இந்த நிகழ்ச்சிகளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.